கட்டி அணைத்து கதறி கதறி வாய்விட்டு அழணும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழ முடியவில்லை. ஆணாக பிறந்ததினால் என்னமோ தெரியவில்லை. அன்பே, உன்னை கட்டி அணைத்து கதறி கதறி வாய்விட்டு அழணும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழ முடியவில்லை. ஆணாக பிறந்ததினால் என்னமோ தெரியவில்லை. உன் மீது கொண்ட உண்மையான காதலினால் தான் இன்னும் உயிரோடு வாழ்கின்றேன். அன்பே, உன் மீது கொண்ட உண்மையான காதலினால் தான் இன்னும் உயிரோடு வாழுகின்றேன். உன்னோடு வாழ மறுஜென்மம் வரை காத்திருக்க முடியவில்லை. அன்பே, உன்னோடு வாழ மறுஜென்மம் வரை காத்திருக்க முடியவில்லை. இந்த நிமிடமே கைகோர்த்து கரம் பிடிக்க ஆசையாக இருக்கின்றது. நீ என்னை பிரிந்து சென்றாலும் ஒருபோதும் என்னை மறந்து செல்லவில்லை. அன்பே, நீ என்னை பிரிந்து சென்றாலும் ஒருபோதும் நீ என்னை மறந்து செல்லவில்லை. என்னை போன்றுதான் நீயும் துடிதுடித்துக் கொண்டிருப்பாய் என்பதை நிச்சயமாக உணர்கின்றேன். என்னைப் போல நீயும் துடிதுடித்துக் கொண்டிருப்பாய் என்பதை நிச்சயமாக உணர்கின்றேன். இதயத்தில் வலி இருந்தாலும் இதமாக உன் நினைவுகளை சுமக்கின்றேன். அன்பே, இதயத்தில் வலி இருந்தாலும் இதமாக உன் நினைவுகளை சுமக்கின்றேன். என் வலியை பகிர்ந்து கொள்ள முடியாமல் எனக்குள்ளேயே புதைத்துக் கொள்கின்றேன். என்றோ ஒரு நாள் என் கரம் பிடிக்க வருவாய் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்றேன். என் வலியை பகிர்ந்து கொள்ள முடியாமல் எனக்குள்ளேயே புதைத்துக் கொள்கின்றேன். என்றோ ஒரு நாள் என் கரம் பிடிக்க வருவாய் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்றேன். நிச்சயமாக நிச்சயமாக நீ வருவாய் என்ற நம்பிக்கையோடு தான் வாழுகின்றேன். அன்பே, வந்துவிடு, வந்துவிடு, வந்துவிடு.